சென்னை ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக மனைப்பிரிவுக்குள் ரிசார்ட் வசதியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க கிரவுன் ஸ்கொயர் ரியாலிட்டி நிறுவனம். உங்க கையில 1 லட்சம் ரூபாய் இருந்தாலே நீங்க இங்கே ஒரு வீட்டு மனையை வாங்கலாம். 2 லட்சம் ரூபாய் இருந்தா கனடா ஸ்பைனூட்டில் கட்டப்பட்ட காட்டேஜ் வில்லா வாங்கிடலாம். புதுமையான அம்சங்களை கொண்ட இந்த மனைப்பிரிவு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத அந்த நிறுவனத்தோட மேனேஜிங் டைரக்டர் திரு ஷேக் தாவூத் அவர்களிடம் கேட்கலாம்.
நார்மலாக மக்கள் வந்து மனையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, மனையில் வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. நம்ம மகாஸ்ரீ டவுன்ஷிப்பில் வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவலோட ஒரு சூப்பரான லோ பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொடுக்குறோம். மனைப்பிரிவுக்கு உள்ளேயே வந்து 4.5 ஏக்கரில் வந்து ஒரு சூப்பரான என்டர்டெயின்மெண்ட் ஜோன் வந்து கொடுக்குறோம். என்டர்டெயின்மெண்ட் ஜோன்னா வெறும் என்டர்டெயின்மெண்ட் ஜோன் இல்லைங்க, swimming pool, party hall, club house, indoor games, outdoor games, adventure games, cottage villa வந்து நீங்கள் வீட்டில் தங்குறதுக்காக காட்டேஜ் வில்லா வீக்கெண்ட் யூஸ் பண்ண ரிலாக்ஸேஷனாக இருக்கிறதுக்காக காட்டேஜ் வில்லான்னு இவ்வளோ ஃபெசிலிட்டியோட ஒரு வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸோட நம்ம இந்த ரெசார்ட்டை உருவாக்கியிருக்கோம். இதன் மூலயமா வந்து மனையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க நல்ல ஒரு விலையேற்றம் சூப்பராக இருக்கும், அப்ரிசியேஷன் சூப்பராக இருக்கும். நம்ம மகாஸ்ரீ டவுன்ஷிப்போட கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மதுராந்தகம் அடுத்து முக்கியமான ஜங்ஷன் வந்து மேல்மருவத்தூர். மேல்மருவத்தூரில் வந்து எல்லா வகையான fast train, express train, bus route எல்லாமே வந்து நின்று போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கிய போக்குவரத்து ஸ்தலமாக அமைஞ்சிருக்கு. அங்கேருந்து நம்ம மனைப்பிரிவு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் நமக்கு அமைந்திருக்கு. இன்னொரு ரூட் பார்த்தீங்கன்னா நமக்கு நடுப்பழனி முருகன் கோயில் ஜிஎஸ்டிலேருந்து ஒரு ஆர்ச் இருக்கும். அச்சிரப்பாக்கத்துக்கு முன்னாடி ஈசிஆர் போக மாதிரி கயப்பாக்கம் ரோடு. அது கயப்பாக்கம் ஜிஎஸ்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா நடுப்பழனி முருகன் கோயில் போகிற ரூட்டில் ஒரு ஜஸ்ட் ஜிஎஸ்டிலேருந்து 2.5 கிலோமீட்டர், வெறும் 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம மனைப்பிரிவு அமைந்திருக்கு. இது இல்லாமல் அப்ரிசியேஷன் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு சிஎம்டி லிமிட் அச்சிரப்பாக்கம் வரைக்கும் சென்னையோட சிஎம்டி லிமிட் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க. அந்த சிஎம்டி லிமிட்குள்ளே தான் நம்மளோட மனைப்பிரிவு வந்து அமைந்திருக்கு. Bus route facility, share auto facility, இண்டிபெண்டாக உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஓன் டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேருந்து எல்லா வகையிலும் நீங்கள் அழகாக யூஸ் பண்ணலாம். சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து நல்ல ஒரு ஆன்மீக ஸ்தலம், பள்ளி, கல்லூரி, நம்ம ஆதிபராசக்தி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிபி பப்ளிக் ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, காலேஜஸ் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈசிஆர் வந்து ஈஸியாக நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். பாண்டிச்சேரி நம்ம அழகாக ரீச் பண்ணிடலாம். இந்த பக்கம் வந்தவாசி, திருவண்ணாமலையும் கனெக்டிவிட்டி இருக்குது. ரைட்டில் நம்ம எடுத்து போனீங்கன்னா மதுராந்தகம், அது செங்கல்பட்டு, சென்னை நீங்கள் நோக்கி பயணம் செய்யலாம். ஈசிஆர், ஓஎம்ஆர், ஜிஎஸ்டியும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சாண்ட்விச் பாயிண்டில் தான் நம்மளோட மகாஸ்ரீ டவுன்ஷிப் வந்து அமைந்திருக்கு.
இந்த மகாஸ்ரீ மனைப்பிரிவு ஃபேஸ் 1 மொத்தம் 226 மனைகளுடன் அமைஞ்சிருக்கு.
இந்த மனைப்பிரிவானது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 ஏக்கரில் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். 10 ஏக்கரில் டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவலோட சேர்ந்த ஒரு மனைப்பிரிவு. நல்லா சூப்பரான ஒரு 40 அடி தார் சாலை, 33 அடி தார் சாலை, 30 அடி தார் சாலை, 24 அடி தார் சாலை சொல்லிட்டு எல்லா அந்த 10 ஏக்கருமே நல்ல தார் சாலைகள் நல்லா மேடான பகுதியில் நம்ம போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சுருக்கோம். மனையில் வந்து 226 மனைகள் வந்து நம்ம டிடிசிபியாக மனைகள், வீட்டு மனைகள் உங்களுக்காக பிரிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்க்கு, இபி ஃபெசிலிட்டி, பப்ளிக் யூஸ்ன்னு சொல்லிட்டு தனித்தனியாக அதுக்குண்டான ஒரு யூசேஜ் வந்து நம்ம தனியாக விட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மினிமம் சைஸாக 600 சதுரடிகள்லேருந்து மனைகள் வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். எல்லா மக்களுமே வாங்கக்கூடிய வாய்ப்பு நம்ம கொடுக்கணுன்றதுக்காக 600 சதுரடி, 700, 800, 1000, 2400 வரைக்கும் விதவிதமான அளவுகளை விதவிதமான பட்ஜெட்டில் நம்ம வந்து ஆஃபர் பண்ணியிருக்கோம்.
இந்த மனைப்பிரிவுக்குள்ள கனடா ஸ்பைன் வுட்டில் காட்டேஜ் வில்லாவும் கட்டி தராங்க. அந்த காட்டேஜ் வில்லாவை இங்கே நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் திரு ஷேக் தாவூத் அவர்கள்.
மகாஸ்ரீ டவுன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா மக்கள் கஸ்டமர்ஸ் வந்து இடம் வாங்கிட்டு இருக்காங்க. அதில் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம காட்டேஜ் வில்லாஸும் வந்து அந்த இயற்கையான சூழலில் வந்து ரொம்ப அமைதியாக ஒரு பீஸ்ஃபுல்லாக வீக்கெண்டில் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு அந்த காட்டேஜ் வில்லாஸ்லாம் நம்ம சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து கனடா ஸ்பைன் வுட் மாடலாக நம்ம அழகாக பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு காம்பவுண்ட் ஃபெசிலிட்டி போட்டு ஒரு 400 சதுரடி, 500 சதுரடி, 600 சதுரடியில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் வந்து டிஃப்ரெண்ட் கஸ்டமரோட சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களோட கஸ்டமைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கட்டி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடல் வில்லாவானது வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் நீங்கள் உள்ள ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் நல்ல ஒரு காம்பவுண்ட் வுட்லேயே நம்ம காம்பவுண்ட் போட்டிருக்கோம். நல்ல அழகான ஒரு முகப்பு நம்ம ஆர்ச் நம்ம கொடுத்துருக்கோம். அது உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் வந்து ஸ்டெப்ஸ் வந்து அதுவும் நம்ம வுட்லேயே கொடுத்துருக்கோம். ஹேண்ட் ரைலும் நம்ம வுட்ல கொடுத்துருக்கோம். எதுவுமே நம்ம ஸ்டீல் யூஸ் பண்ணலை. இது எல்லாமே வந்து கனடா ஸ்பைன் வுட்டில் நம்ம பண்ணியிருக்கோம். இது நல்ல ஒரு பால்கனி, சூப்பரான ஒரு பால்கனி வந்து நீங்கள் அழகாக வெளியில் ரெஸ்ட் எடுத்து நீங்கள் அழகாக பேசுகிறதுக்கு ஒரு வேக்கண்ட் ஏரியா மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அது நீங்கள் அழகாக ஈவினிங் ஹவர்ஸ் நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். ஜஸ்ட் நீங்கள் அப்படியே உள்ளே என்ட்ரு ஆகிறீங்கன்னா ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸான ஹால் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே வந்து வித் ஷீல்டை நம்ம கவர் பண்ணியிருக்கோம். எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் எல்லாமே உள்ளே கொடுத்து நல்ல வெப்பம் உள்ள ஹீட்டு தெரியாத அளவுக்கு நல்லா சூப்பராக நம்ம இது பண்ணியிருக்கோம். லிவிங் ஏரியாவில் நம்ம சோஃபா போட்டுக்கலாம், டிவி, இந்த மாதிரி தேவையான விஷயங்கள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது சேஃபஸ்ட் மெஷர்மெண்ட்காக நம்ம நிறைய வுட்டில் வந்து நிறைய சூப்பரான விஷயங்கள் நம்ம சேர்த்துருக்கோம். சேஃபாக இருக்கும், ஃபயரிங் இது வந்து இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹால் ஒட்டியே சூப்பரான ஒரு கிச்சன் ஏரியா வந்து காம்பேக்டாக கொடுத்துருக்கோம். இல்லை நீங்கள் சமைச்சு அழகாக நீங்களே வந்து ஃபேமிலியாக வந்து ஸ்டே பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான விஷயங்கள் கொடுத்துருக்கோம். இந்த பேக்கிங்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எலக்ட்ரிக்கல் பேக்கேஜ் நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே சேஃபஸ்ட் ஜோன் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஹால்லேயே வந்து உங்களுக்கு செல்ஃப் அலமாரி மாதிரி செல்ஃப்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். இல்லை நீங்கள் திங்ஸ் எல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம மேலே இன்னொரு செல்ஃப் கூட எடுத்துகிட்டு அதுவும் நம்ம திங்ஸ் அதிகமாக தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். விண்டோஸ் வந்து தேவையான அளவுக்கு வெளிச்சங்கள் நம்ம காற்று வர அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸாக இயற்கையான, because இது சரௌண்டிங்கே வந்து ஒரு க்ரீனரி கான்செப்ட் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருந்தால் நல்ல ஒரு காற்று வசதி நல்லாயிருக்கும். அது தொடர்ந்து நம்ம ஹால் ஒட்டியே நம்ம சிங்கிள் பெட்ரூம் அழகாக ஒரு காம்பேக்டாக 12க்கு 12 சைஸில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். இல்லை ஒரு காட் மாடலும் டிசைன் பண்ணியிருக்கோம். காட் போட்டால் எவ்வளோ ஸ்பேஸ் கிடைக்குதுன்றதுக்காக நம்ம இந்த ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கு. நீங்கள் பீரோ இந்த மாதிரி மற்ற விஷயங்கள் கூட நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜு, பீரோ கூட நீங்கள் உள்ளே வச்சாலும் நல்லா ஸ்பேசிஸாக இருக்கும். உள்ளே கூட நீங்கள் ஒரு டிவி ஆப்ஷன்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் லைன்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். அழகாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒட்டியே அட்டாச் பாத்ரூமும் நம்ம ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இல்லை ஹீட்டர் ஃபெசிலிட்டியோடு நம்ம கொடுத்துருக்கோம். எல்லா விஷயமும் சேஃபஸ்ட்டு இதுவாக நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். இந்த டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே வந்து கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துடலாம். நேராக வந்து இந்த மனையும் இந்த காட்டேஜ் வில்லாலாம் நீங்கள் பார்வையிட்டு சூப்பராக நீங்கள் ஒரு மனையை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி சூப்பரான ஒரு வீடு கட்டணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
இந்த மனைப்பிரிவுக்குள் அமைந்து வரக்கூடிய ரிசார்ட் பற்றி அடுத்ததாக விவரிக்கிறார் திரு ஷேக் தாவூத் அவர்கள்.
நம்ம மகாஸ்ரீ டவுன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு மனைப்பிரிவு டிடிசிபி மனையை ஒட்டியே வந்து ஒரு 4.5 ஏக்கரில் வந்து ரெசார்ட் ஒன்று சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் மக்கள் வந்து இடம் வாங்குறவங்க இங்கே வந்து மனமகிழ்ச்சியாக வீக்கெண்டில் ஒரு இயற்கையான ஒரு சூழலில் ரொம்ப ரிலாக்ஸபிளாக இருக்கணுன்றதுக்காக ஒரு யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடெல்லாம் வந்து காட்டேஜ் வில்லா, நம்ம ரெசார்ட்டுக்குள்ளே கட்டக்கூடிய ஒரு காட்டேஜ் வில்லாஸ். ஒரு ஒரு வீடுமே 300 சதுரடிகளில் ஒரு வுட் ஹவுஸ் மாதிரி நம்ம காட்டேஜ் வில்லா ரெடி பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 வீடுகள் வந்து இது மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். ஃபுல்லாகவே ரெண்டல் ஆப்ஷன். நீங்கள் வீக்கெண்டில் வந்து அழகாக நீங்கள் இங்கே தங்கி யூஸ் பண்ணலாம். உள்ளே ஃபுட் கோர்ட் நம்ம கொண்டு வரோம். உள்ளே பார்த்தீங்கன்னா க்ளப் ஹவுஸ் நம்ம கொண்டு வரோம். காட்டேஜ் வில்லாஸ் நம்ம கொண்டு வரோம். பார்ட்டி ஹால் வந்து ஒரு 200 பேர் வந்து பார்ட்டி பண்ணுற மாதிரி, family function, office function party பண்ணுற மாதிரி ஒரு பார்ட்டி ஹால் நம்ம கொண்டு வரோம். இன்டோர் கேம்ஸ் நம்ம கொண்டு வரோம். அவுட்டோரில் அட்வென்ச்சர் கேம்ஸ்லாம் நம்ம கொண்டு வரோம். நம்ம ரெசார்ட்டில் வரக்கூடிய நீச்சல் குளம் வந்து ஒர்க் போயிட்டே இருக்குது. நீங்கள் அதை பார்வையிட்டு இருக்கீங்க. நல்ல ஒரு மிகப்பெரிய அளவில் சூப்பரான ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு நீச்சல் குளம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த நீச்சல் குளம் மட்டும் இல்லாமல் indoor games, outdoor games, club house, party hall எல்லாமே வந்து அடுத்த 2 மாதம் 3 மாதங்களில் நிறைவு புரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மனையை புக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் முடித்து இமீடியட்டாக இதை யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தாராளமாக ரெடி ஆகிடும்.
மகாஸ்ரீ டவுன்ஷிப்பில் ஃபேஸ் 1இல் பெரும்பாலான மனைகள் விற்பனையாகிவிட்டதை அடுத்து இன்னும் ஒரு சில தினங்களில் ஃபேஸ் 2 லான்ச் பண்ண இருக்காங்க.
நம்ம மகாஸ்ரீ டவுன்ஷிப்போட ஃபேஸ் 1ல் பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் வந்து வெகு விரைவாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் போயிட்டே இருக்குது, புக்கிங்ஸ் போயிட்டே இருக்குது. இன்னும் ஒரு 50 மனைகள் வந்து அவைலபிள் இருக்கக்கூடிய தருவாயில் இப்போ நம்ம அதை தொடர்ந்து ஃபேஸ் 2 வந்து நம்ம லான்ச் பண்ணுறோம். ஃபேஸ் 2ல் கிட்டத்தட்ட 9 ஏக்கரில் 173 மனைகள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதோட பதிவு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மனைப்பிரிவானது வந்து ஊரை ஒட்டி ரேஷன் ஷாப்பு, ஓசூரம்மன் கோயில், செல்வ விநாயகர் கோயில், ராமர் கோயில், அந்த ஊர் ஒரு 600 வீடுகள் இருக்குது. அந்த ஊரை ஒட்டி வந்து கனெக்ட் ஆகக்கூடிய ஃபேஸ் 2வாக வந்து நம்ம 9 ஏக்கர் நம்ம லான்ச் பண்ணுறோம். இப்போ ஃபேஸ் 1ல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஈசிஆரில் இருக்கக்கூடிய மக்கள், பிஸ்னஸ் பண்ணுறவங்க, government staff, private business owners, private leader work பண்ணுறவங்க எல்லாருமே வாங்கியிருக்காங்க. அவங்கள வந்து வங்கி கடன் வசதி நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு இயற்கையான சூழலில் இந்த ரெசார்ட்டெல்லாம் ஈஸியாக தான் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. அது நம்ம இந்த நம்ம சைட்டுக்குள்ளேயே நம்ம அதை கொண்டு வந்ததுனால பார்க்குறவங்க உடனே வந்து புக்கிங் பண்ணி இமீடியட்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நாளுக்கு நாள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்குது. இன்னும் வந்து 50 மனைகள் மட்டுமே நமக்கு அவைலபிள் இருக்குது ஃபேஸ் 1ல். தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ் 1ல் இருக்க மனைகளை வந்து நீங்கள் உடனே பார்வையிடுங்க. அதை மிஸ் பண்ணாமல் ஃபேஸ் 2லேயும் வந்து ஒரு 173 மனைகள் உங்களுக்காக நம்ம லான்ச் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் இருக்கும். நீங்கள் இந்த மந்த் எண்டு, பிப்ரவரி எண்டுக்குள்ளே அந்த ஃபேஸ் 2 வந்து தயார் நிலையில் வந்துடும்.
உங்க கையில 1 லட்சம் ரூபாய் இருந்தா இங்கே ஒரு வீட்டு மனையை வாங்கலாம். 2 லட்சம் ரூபாய் இருந்தால் காட்டேஜ் வில்லா வாங்கிக்கலாம்.
நம்ம மகாஸ்ரீ டவுன்ஷிப்பில் 600 சதுரடி மனையோட விலை வெறும் 3,33,000 ரூபாய் மட்டுமே. 24 அடி ரோட்டில் வெறும் மனையோட விலை 555, 30 அடி ரோட்டில் 600 ரூபாய், 33 அடி ரோட்டில் 625 ரூபாய், 40 அடி ரோட்டில் 650 ரூபாய். 555 ரூபாயிலிருந்து 650 ரூபாய் வரைக்கும் விதவிதமான விலைகள் நம்ம கொடுத்துருக்கோம்.
600 சதுரடி விலை வந்து வெறும் 3,33,000 ரூபாய் தான் வரும். அந்த 600 சதுரடி விலை மனையில் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஒரு காட்டேஜ் வில்லா நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா, இது வந்து 400 சதுரடியில் கட்டியிருக்கக்கூடிய காட்டேஜ் வில்லா. நல்லா ஃபுல்லாக ஸ்பைன் வுட், கனடா ஸ்பைன் வுட்னு சொல்லுவாங்க. அழகாக நம்ம இந்த மாதிரி கட்டி கொடுத்துறோம். இந்த மனையுடன் கூடிய 600 சதுரடியோடு சேர்ந்து 400 சதுரடி வீடு கட்ட வெறும் 15 லட்சம் மட்டுமே ஆகும். தாராளமாக நீங்கள் வந்து பார்வையிடலாம். நம்ம வீடு கட்டுறதுக்கு நம்ம வங்கி கடன் வசதி நம்ம ஏற்பாடு பண்ணி தரோம். நீங்கள் வெறும் மனையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் 1 லட்ச ரூபாய் உங்கள் கையில் இருந்தாலே போதும். நம்ம தாராளமாக ஒரு மனையை உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம். மீதி வந்து வங்கி கடன் வசதி மூலமாக ஏற்பாடு பண்ணி தரோம். இந்த மாதிரி நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கையில் ஒரு 2 லட்ச ரூபாய் இருந்தாலே போதுமானது. மனையுடன் கூடிய வீடு வந்து 2 லட்ச ரூபா டவுன் பேமெண்ட்டில் மீதி வந்து வங்கி கடன் வசதி மூலமாக நம்ம ஏற்பாடு பண்ணி தரோம். நீங்கள் வந்து பார்வையிடலாம்.
நீங்களும் இந்த மகாஸ்ரீ டவுன்ஷிப்ல வீட்டு மனையோ அல்லது காட்டேஜ் வில்லாவோ வாங்க ஆசைப்பட்டா வீடியோல பிளே ஆகுற மொபைல் எண்ல பில்டரை டைரக்டா கான்டாக்ட் பண்ணுங்க.